கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
தற்போது அரசியல் களத்துல ஆதவ் அர்ஜுனாவுக்கும் நக்கீரன் கோபாலுக்கும் மூலியமான அந்த பிரச்சனை சர்ச்சை வந்து தொடர்ந்து வந்து பேசுபொருளாக்கி இருக்கிறது. ஒரு புறம் வந்து நக்கீரன்ல இதுனா அவங்க அட்டைப்படமா கூட வச்சிருக்காங்க, விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் சண்டை வர மாதிரி கூட. எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த அட்டைப்படம் தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா.
முதல்ல எனக்கு வந்து நக்கீரனையும் நக்கீரன் கோபால் தோழர் நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா இவன் ஒரு ஆளுன்னு இவனுக்கு போய் எதுக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு எதுக்கு அட்டைப்படம்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு மாமனார் காசுல வாழ்றவன், புரியுதா உங்களுக்கு? உழைச்சு வாழ்றவன் கிடையாது.
ஓகே.
நான் ஏன் இவ்வளவு பயங்கரமா திட்டுறேன்னா, ஒரு மரியாதை இல்லாம ஒரு வரமுறை இல்லாம பேசுறேன்னா, ஆதவ் அர்ஜுனா மனுஷனே கிடையாது. முதல்ல அந்த மனித லிஸ்டே நீங்க சேர்க்க முடியாது. ஆதவ் அர்ஜுனாலாம் வந்து பாத்தீங்கன்னா பண திமிரு, பண கொழுப்பு, சொத்து பல கோடியை வந்து இந்த லாட்டரியில அடிச்சு திருடி மக்கள் பணத்தை அட்டை மாதிரி உறிஞ்சி என்ன பல கோடி கையில இருக்கு. வர்ற கார்லாம் பாத்தீங்கன்னா வந்து அதுவே பல கோடி, அவனோட உடைகள், அவனுடைய நடவடிக்கைகள், வாழ்ற வீடுலாம் பங்களா, பல கோடிகள் இருக்கு கையில.
ஓகே.
அந்த பண திமிருல கொழுப்பெடுத்து போய் ஆடக்கூடிய நபர் தான் ஆதவ் அர்ஜுனா. அதுவும் தான் சம்பாரிச்சா இருந்தா கூட பரவாயில்ல, மாமனார் சம்பாரிச்ச வச்சு ஆடுறேன், இப்படிதான் நான் பேசுவேன். ஆதவ அர்ஜுனாக்குள்ள மரியாதையே கிடையாது. ஏன்னா ஜென்ஜி புரட்சிக்கு வாங்கடான்னு போஸ்ட் போட்டு ஓடி போய் நேபாளில் ஒளிஞ்சுக்கிற, திரும்ப வந்து ஜாமீன் கிடைச்சோன்னு தப்பிச்சு வர்ற, வந்துட்டு ஏர்போர்ட்ல பெரிய ஆம்பளை பிடிக்க மாதிரி பேசுற, பெரிய மாதிரி சவால் வர்ற.
ம். ஓகே. ஓகே.
அதுக்கடுத்து வந்து என்னன்னா ஒரு தைரியம், கூச்ச நாச்சம். நம்மளாலதான் 41 பேர் செத்து போயிருக்காங்க Karur ல. நம்ம கட்சி ஒரு தக்கூரி கட்சி, எல்லா தக்கூரிகளும் 1.5 லட்சம் பைத்தியக்காரங்க அந்த கட்சியில இருக்கான். தமிழ்நாடு முழுக்க ஒரு 1.5 லட்சம் பைத்தியக்காரங்க இருக்காங்க. எப்படின்னா வந்து தாம் பொண்டாட்டி புருஷன் அப்பன் ஆத்தா செத்தா கூட விஜய் நல்லா இருக்காருலன்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சைக்கோ கூட்டம், ஒரு சேடிஸ்ட் கூட்டம் தான் அந்த கட்சி.
ஓகே.
அந்த ஆதவ அர்ஜுனாக்கு முதல்ல நக்கீரன் கோபால் தோழர் வந்து நீங்க பெரிய ஜேர்னலிஸ்ட், நீங்க எதுக்கு இவனுக்கு போய் விளக்கம் கொடுத்துட்டு இவனை போய் குடிச்சு கத்திட்டு இருக்கீங்க? உங்க தரத்தை நீங்க குறைச்சிக்காதீங்க.
இருந்தாலும் பொதுக்குள்ள ஒப்பாரி வச்சிருக்காருல்ல.
அப்படி கிடையாது. ஒப்பாரி வைப்பேன் அவன் அப்படிதான் ஒப்பாரி வைப்பேன். இப்ப பாருங்க, அவன் எல்லாம் வீணா எப்படி தெரியுமா, எல்லாருமே செத்ததுக்கு அப்புறம் ஒப்பாரி வைப்பான், இவன் ஒப்பாரி செத்து போயிருவாங்க. இப்ப இதான் நடக்க போகுது.
ஓகே.
2026 மக்கள் குழி தோண்டி புதைக்க போறாங்க. தவெகவை, விஜய, ஆதவ் அர்ஜுனா, கட்சியில இருக்க எல்லாருமே பைத்தியக்காரங்க அந்த கட்சியில. அவங்க ஒரு கனவு உலகத்துல வாழ்றாங்க. இப்ப ஆதவ அர்ஜுனா ஒப்பாரிலாம் கேட்டா நம்ம சிரிப்பு வருது. உட்காந்துக்கிட்டு திமுக மேல உனக்கு ஒரு கடுப்பு இருக்கு, திமுக உனக்கு எம்பி சீட்டு கொடுக்கல, அந்த வெஞ்சன்ஸை போய் நீ விஜயை சேர்த்து வச்சுக்கிட்டு இப்ப விஜயவையும் கோர்த்து விட்டு முடிக்க போறேன். இப்ப எப்படின்னா திமுகவையும் முதலமைச்சர் mk stalin, துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi ஸ்டாலின், விசிகா தோழர்கள், அண்ணன் திருமாவளவன், தோழர் திருமாவளவன் அவர்கள் அவனை கழட்டி விட்டாங்க. ஏன்னா இவன் சுயரூபம் தெரிஞ்சு போச்சு. இந்த நாய் பணத்துக்கும் காசுக்கும் பதவிக்கும் தன்னோட அதிகாரத்துக்காக அந்த இது வந்து உட்காந்து புலப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு போய் அடிச்சு பத்தி விட்டாங்க.
ஓகே.
அவங்க எல்லாம் கொள்கைக்கு நிக்கிறவங்க. இதுக்கு கொள்கையும் தெரியாது, கோட்பாடும் தெரியாது. சும்மா அம்பேத்கர் பத்தி பேசும். அம்பேத்கர் என்னன்னு தெரியுமா? அதுக்கு அம்பேத்கர் கொள்கையில் என்னன்னு தெரியுமா? பெரியாரை பத்தி உனக்கு தெரியுமா? அம்பேத்கர் மார்க்ஸை பத்தி உனக்கு தெரியுமா? கார்ல் மார்க்ஸ் பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது. சும்மா வந்து உட்காந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பான், அறவைக்காடு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். நுனிப்புல் மேறவன் எல்லாம், இவன் முழு புல்லாம் மேய்ஞ்சா கூட ஒரு போல பயன் இருக்குது.
ஓகே.
இவன் நுனிப்புல் மேறவன், இவனால எந்த பிரோஜனம் கிடையாது தமிழ்நாட்டுக்கு. அது புரிஞ்சுக்கோங்க, யோசிச்சு பாருங்களேன். வறுமையில இருக்கவன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன், வேலை இல்லாதவன், அடிப்படை வசதி கூட இல்லாதவன், ரொம்ப கீழ்நிலையில வாழ்றவன் வந்து கொதித்தெழுந்து தான் புரட்சி பண்ணுவான். அதான் உலகம் முழுக்க அப்படிதான் நடக்குது.
இவன் வந்து பல கோடிக்கு அதிபதி, மக்கள் பணத்தை உறிஞ்சி கொழுப்படுத்தி திரியறவன். இவன் எப்படி புரட்சி கூப்பிடுறான் பாருங்க. இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு நமக்கு, கேவலமா இருக்கு உண்மையிலே. இவன் ஆதவ் அர்ஜுனா பேச்செல்லாம், இவெல்லாம் அரசியல் ஒழிக்கப்பட வேண்டியவன் ஆதவ் அர்ஜுனாலாம். ஏன்னா இப்ப நான் என்ன கேட்கறேன், நக்கீரன் கோபாலுக்குலாம் தயவுசெய்து பண்ணாதீங்க, இவனுக்கெல்லாம் தயவுசெய்து ரிப்ளை பண்ணாதீங்க, இந்த அட்டை படம்லாம் போடாதீங்க. இந்த நக்கீரன் அட்டை படம்லாம் பாத்தீங்கன்னா தோழர் 90கள் 2000கள்ல ஜெயலலிதாவை ஹிட்லர் அப்படின்னு போட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு நாளேடு நம்ம நக்கீரன்.
இல்ல, அவர் இருந்தாலும் ஒரு கதறவிடணும் கூட ஏதாவது பண்ணியிருப்பார்ல. ஓகே
ஒரு சிறந்த ஜேர்னலிசம் நக்கீரன்றது, சிறந்த ஜேர்னலிஸ்ட் நக்கீரன் கோபால் தோழர். எதுக்கு உட்காந்து இவனுக்கு போய் நீங்க விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு ஆளுன்னு. இவன் எல்லாம் ஒரு ஆளா முதல்ல? அப்ப இவனுக்கு என்னன்னா தோழர், இப்ப இவன் எம்பி ஆகணும் தோழர், இவனுக்கு இவன் எம்எல்ஏ ஆகணும்.
ஓகே
இவன் வந்து இப்ப இவங்கிட்ட பல கோடி அடிச்சு கொள்ளையடிச்சு திருடி வச்சிருக்காங்க.
ஓகே
இவன்கிட்ட அதிகாரம் மட்டும்தான் இல்லாம இருக்கு. இப்ப அதுக்கு தான் நான் விஜய் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விஜயாலேயோ தாவேகாவாலேயோ ஆதவ் அர்ஜுனாவாலேயோ எம்எல்ஏ, எம்பி, வார்டு கவுன்சிலரு, நகர கிளை செயலாளர் கூட ஆக முடியாது. இதான் நடக்க போகுது.
ஓகே.
அதான் வந்து ஆதவ் அர்ஜுனாலாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் செருப்ப கழட்டி அடிச்சு ஓட ஓட துரத்துறாங்க மட்டும் பாருங்க. விஜய்க்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
ம்
நான் விஜய் வந்து உனக்கு நடிகன், நீ கலைஞன்றதுல நீ இருந்துட்டு போ, சினிமால இருந்துட்டு போ, உன்னை நாங்க மதிக்கிறோம், உன்னை என்டர்டெய்னரா நாங்க பாக்குறோம்.
ஓகே. ம்
அரசியல் இந்த மாதிரி தக்குரியை கூட வச்சுக்கிட்டு ஓவாக்கி நாசமாக்காது, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
இல்ல, விஜய் சோலி முடிஞ்சா?
சோழியை முடிக்கத்தானே ஆதவ் அர்ஜுனா போய் உட்கார்ந்துருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து வேதாளம் மாதிரி, ஆதவ் அர்ஜுனா வந்து பேய் மாதிரி, ஆதவ் அர்ஜுனா வந்து ஆமை கூட சொல்லக்கூடாது, ஆமை கூட கொஞ்சம் மரியாதையான விலங்குதான், புகுந்த இடம் விளங்காது.
ஓகே
ஆதவ் அர்ஜுனா புகுந்த இடம் நாசமா போய் சர்வநாசம். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா சேர்க்கை யார் தெரியுமில? பிஜேபி, RSS, Modi, Amit Shah, சங்கி. ஆதவ் அர்ஜுனாவோட சேர்க்கை அங்க இருக்குது, டெல்லியில இருக்குது.
ஓகே
அவங்களே உலகத்தை நாசம் பண்றவங்க, மனித குலத்துக்கே நாசம் பண்றவங்க அவங்க, மனித குலத்துக்கு எதிரி அவங்க.
ஓகே.
இவன் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரி ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவோட குடும்பி, ஆதவ் அர்ஜுனா யார் கைப்பாவை? பாஜக, RSS, Modi, Amit Shah. இவன் பாத்தீங்கன்னா இவன் ஒன்னும் புரியல. பேஸ்கெட் பால் ஃபெடரேஷன்ல இவன் சேர்மேன் பிரசிடென்ட்ன்றாங்க.
ம்
இவன் எங்க ஸ்போர்ட்ஸ் விளையாண்டான், அவன் எந்த மேட்ச் ஜெயிச்சான், இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் ஜெயிச்சானா, தமிழ்நாடு இந்தியா லெவல்ல ஜெயிச்சானா, இல்ல இவன் ஜிம் வச்சிருக்கேன்றான். இவன் பார்க்க ஜிம் ஆடி மாதிரின்னு தெரியல, துந்தியும் தொப்பையுமா கிடைக்கான். எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எனக்கு இந்த ஆதவ் அர்ஜுனா சப்ஜெக்ட் மேட்டரை பார்த்தாலே இவன் யாரா, அவன் ஒலிம்பிக் அசோசியேஷன் பிரசிடென்ட்ன்றான். இவன் ஒலிம்பிக் எங்க போனான், அவன் ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் ஏதாவது அடிச்சானா, இந்த சில்வர் மெடல் பிரான்ஸ் மெடல் அடிச்சானா, இல்ல வடிவேல் ஒரு படத்துல போவார்ல, கோப்பையை கொடுக்கடா வாங்க போவார்ல, ஐயா அடி வாங்கியிருக்கேன் நான் பயங்கரமா, உனக்கு மரியாதை கோப்பை எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி இவன் எல்லாம் மக்கள்கிட்ட அடி வாங்கிட்டு இவன் கோப்பையை கேட்பாங்க. அந்த மாதிரி ஆள் இந்த ஆதவ் அர்ஜுனா. ஆனா எனக்கு இவனை நினைச்சாலே நமக்கு சிரிக்கிறதா அதுதான் தெரியல.
ஓகே.
இவன் வந்து இவன் எப்படி முதல் இந்த லெவல் உயர்ந்தானே நமக்கு தெரியலங்க. ஒரு திறமையும் கிடையாது, பேச தெரியல, ஒரு ஆளுமை தன்மை, கொள்கை அறிவு, ஒரு மயிரும் கிடையாது அந்த ஆதவ் அர்ஜுனாக்கு. தவெக தக்குரி பயலுக, அந்த தவெக தவக்கல கட்சியில இருக்கவங்க, இந்த அணில் குஞ்சுகள் தயவு செய்து சொல்றேன், இந்த ஆதவ் அர்ஜுனாலும் தலைவன் தூக்கி பிடிக்காதீங்க, எங்களுக்கு கேவலமா இருக்கு எங்களுக்கு. ஏன்னா தயவு செய்து வந்து விஜய் கூட நீங்க தலைவன் சொல்லுங்க, அவன் கூட ஏதோ டான்ஸ் ஆடுறான், படத்தை நடிக்கிறான், கூத்தாடின்னு ஒத்துக்கிறோம், ஏதோ நடிகைன்னு ஒத்துக்கிறோம்.
ஓகே. ம்
இவன் யாரு முதல்ல, இவன் எதுக்குமே கெப்பாசிட்டி, ஒரு சல்லி பைசா பிரயோஜனம் கிடையாது. நீங்க ஒண்ணு இல்ல, ஆதவ் அர்ஜுனா வந்து பணத்தை கணத்தெல்லாம் பிடிக்கிறீங்க.
ரோட்டில் நடந்து போக சொல்லுங்க, தெருநாயை கூட போய் ஆதவ் அர்ஜுனாட்ட நிக்காது. அதுதான் ஆதவ் அர்ஜுனாவோட இது.
இந்த அளவுக்கு போகணுமா? இந்த அளவுக்கு கேவலப்படுத்தாரு.
அப்படித்தான் நான் பேசுவேன். ஆதவ் அர்ஜுனாட்ட தெருநாயை கூட போகாதுன்றேன்ல, அவன் அவ்வளவுதான் அவன் தரான். ஆதவ் அர்ஜுனா சீரியஸா நீங்க ஏன் இது ஒரு டாபிக் வச்சு நீங்க கேள்வி வேற கேட்டுக்கிட்டு
இல்ல சீரியஸா இருக்காங்கன்னா நக்கீரன் கோபால் தலையங்கம்லாம் வைக்க மாட்டாங்களா? இல்ல தலைப்பு செய்தியாவே போற மாதிரி வைக்கிறாங்க.
இப்ப நான் வந்து என்னன்னா நக்கீரன் கோபால் ஏன் வச்சிருக்காருன்னா, அவன் கொடூரமானவன்.
கதற விடணும்னு நினைக்கிறாரா?
இவன் வந்து கதற விட்டுருவாரு. அவர் கதற விட்டாரு, எழுதி நக்கீரன்லையும் கதற விட்டாங்க, அவர் நேர்காணலையும் கதற விட்டார் நக்கீரன் கோபால் தோழர்.
ஓகே
நான் என்ன சொல்றேன், கொடூரமானவன், தமிழ்நாட்டின் எதிரி, தமிழ்நாடு அரசியல்ல ஒழிக்கப்பட வேண்டியவன், தமிழ்நாடு அரசியல்ல.
ஓகே
அதுக்காக அவர் சுட்டி காமிக்கிறார், இந்த பாத்துக்கோங்கப்பா நம்ம தமிழ் எதிரியன்னு சொல்லி சுட்டி காமிக்கிறாரு.
ஓகே.
தயவு செய்து இன்னைக்கு தவெக விஜய் தவக்கல கட்சி இந்த அனில் குஞ்சுகள்லாம் நாசமா போய் அழிஞ்சு போய் Karur ல 41 பேர் செத்து போய் 4K video 8K video எடுத்து அந்த ஜனநாயகன் பிணநாயகன் படம் இருக்குல்ல, பிணநாயகன் அந்த கச்சேரி வீடியோ முதற்கொண்டு எல்லாமே ஆதவ் அர்ஜுனா பண்ண சதிதான். அவனாலதான் நாசமா போகுது. இப்ப பிணநாயகன் படம் இருக்குல்ல, பிணநாயகன் படம் 2026 இந்த பொங்கல் வருது இல்ல, சர்வநாசமா போகுது, அழிஞ்சு போகுது அந்த படம். பட்டர் ஃபெயிலியர் ஃபிளாப். அது காரணம் ஆதவ் அர்ஜுனா தான்.
இல்ல ஜனநாயகன் படத்துல என்ன பண்றாங்கன்னா அதுலயே ஒரு மக்கள் கிரௌடு அந்த வாகனம் சென்டர்ல வர மாதிரி ஒரு காட்சியில வச்சிருக்காங்க.
அதான் தோழர், இவன் வந்து மனிதாபிமானமற்ற மிருகங்கள் தோழர். அவன் என்னன்னா Karur ஐ தான் வச்சிருக்கான்.
ஓகே.
அது நல்லா பாருங்க, அப்படியே போட்டோவை போட்டா தெரிஞ்சு போயிருன்னு சொல்லி பென்சில் ஆர்ட் மாதிரி பண்ணிருக்காங்க. பாத்தீங்களா? கச்சேரி வீடியோ பாருங்க, கச்சேரி இவங்க வீடியோ போடலாம், மக்கள் கச்சேரி வைக்க போறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
2026 மே ஏப்ரல் மாதம் தமிழக மக்கள் கச்சேரி வச்சு அடிச்சு பாடையில ஏத்தி விட போறாங்க. இப்பதான் நடக்க போகுது.
ஓகே.
அதனால வந்து நீ எந்த கச்சேரி நீ நடத்தினாலும் மக்கள் கச்சேரி முன்னாடி நீ தோத்து போயிருவ.
என்னதான் விஜய் மீது அதிருப்தி இருந்தாலும் இந்த ஜனநாயகன் பாடலை வந்து நல்லா கொண்டாடுறாங்களா? 1.5 கோடி பேர்கிட்ட பாத்துருக்காங்கன்னா எப்படி?
தோழர், விஜய் ரசிகர் 1 லட்சம் பேர் இருக்கான். டேப்லெட்ல பார்ப்பேன், போன்ல பார்ப்பேன், அது வந்து ஐபோன்ல பார்ப்பேன், அவங்களே 10 வாட்டி பார்ப்பாங்க. அதுலதான் 43 லட்சம் வந்திருக்கும். நீங்க அதுக்கு நீங்க வந்து விஜய் வீடியோ அப்படி உலகமே பாக்குதா, கொண்டாடிக்கிட்டு இருக்கா கச்சேரிய. அந்த மமிதா பைஜு, அடுத்து இந்த பூஜா ஹெக்டேக்காக தான் நான் பார்த்தேன். ஓப்பனாவே நான் சொல்றேன், அவங்க 2 பேருக்காக தான் நான் பார்த்தேன். அதை அதான் விஜய்க்காக நான் ஒன்றும் பார்க்கல. அனிருத் மியூசிக் நல்லா போட்டிருப்பாருன்னு பார்த்தேன். நான் அனிருத்துக்காகவும் பூஜா ஹெக்டேக்காகவும் மமிதா பைஜுக்காக தான் நான் பார்த்தேன்.
நீங்களும் 3-4 தடவை பாத்துருக்கீங்களா?
நான் அந்த 3 பேருக்கு தான் பார்த்தேன். இந்த 3 பேருக்காக நான் பார்த்தேன், நான் விஜய்க்காக பார்க்கல.
ஓகே.
அப்படி என்னடா இருக்குன்னு நான் பார்க்க போனேன். பாக்குறப்ப நம்ம டென்ஷன் ஆகி பிபி பிரஷர்லாம் ஏறி போச்சு.
அப்ப எல்லாரும் அப்படியே பார்த்துருப்பாங்க.
கேளுங்க, ஏன் பிபி பிரஷர் ஏறிச்சுன்னு கேளுங்க. டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. Karur போட்டோ வச்சிருக்காங்க. அப்போ இலவு இருந்தா கூட இவங்க அந்த பிணநாயகன் படம் ஓடணும்னு நினைக்கிறாங்க. நீ ஜனநாயகன் கிடையாது, நீ பிணநாயகன். கண்டிப்பாக பிணநாயகனுக்கு மூடு விழா 2026. ஜனநாயகன் சொல்லக்கூடிய அந்த விஜய்க்கு மூடு விழா.
ஓகே.
தவெக கட்சி அனில் குஞ்சு, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், ஆதவர் புஸ்ஸி ஆனந்த் 50 பேருக்கு மூடு விழா நடத்தி மக்கள் அடிச்சு ஓட ஓட வரட்டுவாங்க.
இல்ல வீறு கொண்டு எந்திரிப்போம், மீண்டும் பீனிக்ஸ் பறவை போல செயல்படும்னு சொல்றாங்களே.
அதான் வீடு வீடு கொண்டு எந்திரிச்சு பனையூர் பங்களாக்குள்ளே படுத்துருவாங்க. தான் நடக்க போகுது. நீ அவங்கள பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு மாதிரி தான். அவங்க பொதுக்குழுல ஒண்ணு பேசுவாங்க, நடைமுறையில வேற மாதிரி பேசுவாங்க.
அவங்க வந்து கொள்கை நிலைப்பாடு ஒரு மாதிரி இருக்கும், செயல்பாடு வேற மாதிரி இருக்கும். இவங்க எதுலையுமே நீங்க நம்ப முடியாது. இவங்க எல்லாம் வந்து விட்டில் பூச்சிகள், அணில் குஞ்சுகள், விசிலடிச்சான் குஞ்சு. புரியுதா உங்களுக்கு? இவங்க நீங்க எதுலையா நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்க நாசமாக்கிக்க போறீங்கன்னு அர்த்தம். நான் அனில் இன்னொன்னு சொல்லிடுறேன், அனில் குஞ்சு விஜய் ரசிகர்கள் சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா உங்களை நாசப்படுத்த வந்திருக்கேன்.
இல்ல அந்த
அவனை ஒழுங்கு முறையா கட்சி விட்டு தூக்கிட்டு அட்லீஸ்ட் லெட்டர் பேட் அமைப்பாக தமிழ்நாட்டுல இருங்க. நீங்க வாழ்க்கையை அழிச்சுக்க போறோம். இன்னும் பல பேர் karur மாதிரி நிறைய பேர் சாகணும்னா ஆதவ் அர்ஜுனா சொல்றதை கேளுங்க.
இல்ல அதுல ஜனநாயகன் பாட்டிலேயே அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ்ல இடம் பெற்றிருக்காங்க. ஒரு கொள்கை தலைவரை காமிக்கன்னு நினைக்கிறாருல.
இப்ப வந்து என்னன்னா தோழர், இந்தியால கூட அம்பேத்கர் பெரியார் வந்து எல்லா பாஜக காரன் RSS காரன் கூட தான் போடுறான் போஸ்டர்ல. என்ன அப்படிதான் இருக்கு, அம்பேத்கர் பெரியார் பாஜக காரனே போடுறான். இப்ப என்னன்னா ஜெர்மனி மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. எதுக்குடா எங்க தலைவர் பெர்லின்ல இருக்கு, எங்க தலைவர் கார்ல் மார்க்ஸ் எதுக்குடா போட்டிருக்கீங்க அந்த படத்துலன்னு சொல்லி ரொம்ப கோவமா இருக்காங்க ஜெர்மனி. இப்ப விஜயெல்லாம் ஜெர்மனி பக்கம் போயிடாதீங்க, அடிச்சு துரத்தி விட்டுறாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இவன் அதான் சொல்றேன் தோழர், இவன் வந்து திருட்டு பயலுக. பணம் காசு பதவி மட்டும் திருட மாட்டாங்க, தலைவர்களையும் திருடிக்குவாங்க, கொள்கையும் திருடிக்குவாங்க.
அப்ப தலைவர்களை முதலீடா போடுறாரா?
ஆமா, மொழியில தான் போடுறாரு தோழர். முதல்ல வந்து விஜய்க்கும் அந்த மூணு தலைவர்களுக்கு என்ன சம்பந்தம்? பட்டியல் சமூகம் தாவே காலத்துல இப்ப கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க. அம்பேத்கர் அங்கேயே அம்பேத்கர் உடஞ்சு போச்சு. அம்பேத்கர் பட்டியல் சமூக தலைவர் இல்ல, எல்லா சமூகத்துக்கும் தலைவர். பெரியார் கொள்கையை இவர் எங்க ஃபாலோ பண்றாரு? கட்சிக்கு மாநாடு நடத்தினா கொடிக்கம் பண்ணுறாங்க, ஐயரை கும்பிட்டு பூஜை பண்றாங்க, யாகத்தை வச்சு தெளிக்கிறாங்க, தீர்த்தம் தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப சிபிஐ வழக்கு கூட
அப்ப பெரியார் கொள்கையை நீ முடிச்சு மூட நம்பிக்கையை தூக்கி பிடிக்கிற சொல்லிடுறேன் தோழர்.
பிள்ளையார்பட்டி கூட போயிருந்தாரு.
பிள்ளையார்பட்டி போறாங்க, மூட நம்பிக்கையை தூக்கி பிடிக்கிறாங்க. எந்த மதத்தை, இந்து மதத்தை தான் அம்பேத்கரும் பெரியார் எதிர்த்தாங்க, பார்ப்பனியத்தை எதிர்த்தாங்க, அது ரெண்டையும் தூக்கி பிடிக்கிறாங்க. கட்சியில ஜாதி பார்த்து தான் சீட்டு கொடுக்குறேன், ஜாதி பார்த்து தான் மாவட்ட செயலாளர் கொடுக்குறேன். அங்க அம்பேத்கர் பெரியார் அடிபட்டு போச்சு. ஏன்னா அடுத்து நீங்க மார்க்ஸ்க்கு வாங்க. ஏழை எளிய மக்களுக்கு ஏத்த மாதிரி இவர் எங்க வாழ்றாரு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கட்சிக்குள்ளே நீங்க பாருங்க எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் வச்சிருக்காங்க. பொருளாதார வர்க்க ரீதியா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. ஏழைகளை இவங்க அங்கீகரிக்கிறாங்க கட்சியில.
ஓகே.
மார்க்ஸ் அங்கேயே முடிஞ்சு போச்சு. சும்மா படம் வந்து யாருனாலும் போடலாம், பாஜக காரன் RSS காரன் மாதிரி போடலாம். அது மாதிரி வாழ்றதான மேட்ரு. விஜய்க்கெல்லாம் தகுதியே கிடையாது. அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸை பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கும் தவெக கட்சிக்கார அனில் குஞ்சுகளுக்கும் தகுதியே கிடையாது. ஆதவர்ஜுனாவுக்கும் தகுதி கிடையாது. இந்த ஆதவ் அர்ஜுனா விளங்காத பைய ஏன்னா இவன் அம்பேத்கர் அம்பேத்கரைட் அம்பேத்கரைட்ன்றான். இவனுக்கு முதல் அம்பேத்கர்னா என்னன்னு தெரியுமா? ஒரு கொள்கைகள் தெரியுமா இவனுக்கு முதல்ல? தக்கூரி பயலுக்கு இவன் எனக்கு அதான் ரொம்ப வெறுப்பா இருக்கு எனக்கு. இவன் எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர்ன்றான். எனக்கு அதுதான் ரொம்ப சங்கடமா இருக்கு. இவன் எப்படி இவனை வந்து இவன் அம்பேத்கரைட் பெரியாரிஸ்ட் மார்க்சிஸ்ட்லாம் இவனை ஏத்து முதல்ல போராட்டம் பண்ணுங்க. இவன் மிஸ்யூஸ் பண்றாங்க நம்ம தலைவர்களை, போராட்டம் பண்ணுங்க. நம்ம தலைவர்களை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. இவங்களை முதல்ல வந்து நம்ம வீழ்த்தணும் அரசியல் களத்துல. மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா தோழர், முதல்ல வந்து இந்த கூத்தாடிகள், சினிமா விட்டில் பூச்சிகள், அணில் குஞ்சுகள், விசிலடிச்சாங்க குஞ்சு, இந்த சினிமா பார்த்துட்டு வர்றவன் சும்மா அந்த நம்ம சைக்கோ மாதிரி சேடிஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்றவங்க, அடுத்து பணம் பதவி அதிகாரத்துக்காக மக்களை மிஸ்யூஸ் பண்றவங்க, இன்னும் அந்த விஜய் மாதிரி, இந்த அதாவது ஆதவ் அர்ஜுனா மாதிரி, தவக்கல கட்சி இந்த அனில் குஞ்சுகள் மாதிரி இருக்கவங்கள மக்கள் கண்டறிய வேண்டும். இளைஞர்கள் மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் பணம் பதவிக்கு தான் உன்னை பயன்படுத்துறேன், உன்னை மிஸ்யூஸ் பண்றேன். அவன் பங்களால இருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் ஆதவ் அர்ஜுனா விஜய் பெரிய மாட மாளிகை பங்களால இருக்காங்க, நீ குடிசையில இருக்க ரசிகர்கள், நீ அன்றாடங்காட்சி, நீ உழைச்சாதான் உன் குடும்பத்தை வாழ வைக்க முடியும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க மக்கள். இந்த மாதிரி கயவர்களை அயோக்கியர்களை தயவு செய்து வந்து வீழ்த்துங்க அரசியல் களத்துல. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் தவெக கட்சியும் விஜயும் ஆதவ் அர்ஜுனா இந்த கும்பல் இருக்குல்ல, அனில் குஞ்சுகள் அம்புட்டு பேரை நம்ம வீழ்த்த வேண்டியது நம்முடைய கடமை, தமிழக மக்களுடைய கடமை.
நன்றி தோழா.
நன்றி.